Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த புதிய நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுப்பார். புதிய நன்மைகள், புதிய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கட்டளையிடுவார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் 11:8வது வசனத்தின் முதல் பகுதி. நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். ஹல்லேலூயா. நல்லவர்கள், தேவனை நம்பி தேவனை சார்ந்து நீதியாய் வாழ்கிறவர்கள், தீய எண்ணம் இல்லாதபடி, தீமை செய்யாதபடி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதான தேவ பிள்ளைகள் எவ்வளவு நெருக்கத்தில் அவங்க மாட்டிக்கொண்டாலும், எவ்வளவு துன்பங்களில், எவ்வளவு இடர்பாடுகளில் அவங்க உழன்று கொண்டிருந்தாலும் நிச்சயமாய் கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். கர்த்தர் நம்முடைய துன்பத்திலிருந்து நம்மளை விடுவித்து பாதுகாத்து வழி நடத்துவார். God bless you.